ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
மக்கள் ஆதரவுடன் பாஜவை வீழ்த்த முடியாது என்ற முடிவுக்கு வந்துவிட்ட எதிர்க்கட்சித் தலைவர் Rahul வாக்காளர் பட்டியலில் முறைகேடு என பொய் கூறி நாட்டில் அமைதியின்மையை ஏற்படுத்த முயற்சிப்பதாக பாஜ எம்எல்ஏ Vanathi சீனிவாசன் குற்றம் சாட்டியுள்ளார். பீகாரில் Rahul நடத்திய யாத்திரையில் முதல்வர் Stalin உம் பங்கேற்கிறார். குடும்ப கட்சிகளின் கூடாரமான இண்டி கூட்டணி கட்சிகள் அரங்கேற்றும் இந்த யாத்திரை நாடகத்திலும் வாரிசு தலைவர்களே ஒன்று கூடியுள்ளனர். பீகார் உள்ளிட்ட மாநிலங்களை மாட்டு மூத்திர மாநிலங்கள் என பார்லியில் இழிவுபடுத்தியவர் திமுக எம்பி செந்தில்குமார். பீகார் உள்ளிட்ட வடமாநில மக்களை எவ்வளவு கேவலப்படுத்த முடியுமோ அவ்வளவு கேவலப்படுத்தியவர்கள் திமுகவினர். இப்போதும் அதை செய்கின்றனர். தமிழகத்தில் இதையெல்லாம் ரசிக்கும் Stalin பீகார் சென்று நாடகமாடியிருக்கிறார். நியாயமாகவும் முறைப்படியும் வாக்குப்பதிவு நடந்தால் பாஜ கூட்டணி தோற்றுவிடும் என்றும் மக்களை ஓட்டளிக்க விடாமல் தடுக்கின்றனர் என்றும் முதல்வர் Stalin பேசுகிறார். வாக்காளர் பட்டியலில் முறைகேடு என்றால் அதற்குரிய ஆதாரங்களை தர வேண்டும். தேர்தல் கமிஷன் அல்லது கோர்ட்டை அணுக வேண்டும். Rahul கொடுத்த ஆவணங்கள் ஒவ்வொன்றும் பொய் என்று நிரூபிக்கப்படுவதால் எப்படியாவது மக்களை ஏமாற்றி கலகமூட்டி விடலாம் என்ற நப்பாசையில் Rahul பீகாரை வலம் வருகிறார். அவருக்கு Stalin உம் துணை நிற்கிறார். பீகார் காங்கிரஸ் வீழ்ச்சிக்கு பிள்ளையார் சுழி போட்ட ஜெயபிரகாஷ் நாராயணன் பிறந்த மண். காங்கிரசையும் அதன் கூட்டணி கட்சிகளையும் கால் நூற்றாண்டாக தோற்கடித்த மண். எனவே Rahul, Stalin உள்ளிட்ட குடும்ப வாரிசு தலைவர்களின் நாடகம் அங்கே எடுபடாது. கடந்த லோக்சபா தேர்தலைப் போலவே வரும் சட்டசபை தேர்தலிலும் பீகார் மக்கள் இண்டி கூட்டணியை தோற்கடிப்பார்கள். குடும்ப கட்சிகள் ஜனநாயகத்திற்கு எப்போதும் எதிரான சக்திகள். அவர்களை மக்கள் வீழ்த்துவார்கள் எனவும் Vanathi சீனிவாசன் தெரிவித்துள்ளார்.